Bakthiglitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் செப்டம்பர் மாத பலன்கள் தான் சொல்லப்படும். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான செப்டம்பர் மாத பலன் தான் இப்போ சொல்லப்படும். மீனராசிக்காரர்கள் எப்பயுமே வெகு ஜாக்கிரதையா இருப்பாங்க, உஷாரா இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. எல்லாமே அவங்களை தேடி வரும். பார்ப்பவர்கள் எல்லாருமே அவங்கள பார்த்தாலே உதவி பண்ணணும்னு தோணும். அப்படிப்பட்ட முகராசிக்காரர்கள் தான் சொல்லுவோம். அதுதான் அப்படி சொல்லியிருக்கோம். இதெல்லாமே மீனராசிக்கு உண்டான விசேஷ குணங்களாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட மீனராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத பலன் பார்க்கும் பொழுது, கிரகங்களை வச்சு பார்க்கும் பொழுது, இது நாள் வரைக்கும் விலகி போன நண்பர்கள் உறவினர்கள் இந்த மாதம் விரும்பி வருவார்கள். ஒரு சிலர் வந்துருவாங்க கண்டிப்பா. செப்டம்பர் மாதம் எல்லாமே ஒரு தற்காலிகமானதுன்னு, எந்த விஷயம் வந்தாலுமே எதுவுமே நிரந்தரம் இல்லை. நம்ம இந்த உலகத்துல இந்த பூமியில இருக்கிறதே நிரந்தரம் கிடையாது. அப்படிதான் எல்லாமே எல்லாமே கால சுழற்சி தான். கால நேரம் பார்த்து தான் நடக்கும். அது மாதிரி தான் உங்களுக்கு வரப்போகுது. விரும்பி வந்து உதவி புரிவார்கள். கேட்ட விஷயங்களும் கிடைச்சிடும். அது இல்லாமல் உங்களுக்கு விரும்பியபடி நல்ல விசேஷமான பலன் கிடைக்கும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வீடு மாறணும், வாடகை வீடாக இருக்கணும், இல்லை வாடகை கொடுக்காம குத்தகைன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி லீஸ்ன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி அமையும். இல்லை என்றால் ஒரு சில ஒரு உதவியால் கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அது மாதிரிலாம் வந்து சேரப்போதும். அது வீடாக இருந்தாலும் சரி, வாகனம் இருந்தாலும் சரி, வந்து சேர்ந்துடும். அது இந்த மாதத்திலே கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அடுத்த மீனராசிக்காரங்க பார்க்கும் பொழுது பெண்கள் மூலியமா நல்ல லாபங்கள் கிடைக்கும். பொதுவாகவே மீனராசிக்காரங்களுக்கு பெண்கள் வகையில உதவி கிடைக்கும். ஆணா இருந்தா பெண்ணும், பெண்ணா இருந்தா ஆணும் கூட இருந்தாங்கன்னா அவங்களால நல்ல உதவி கிடைக்கும். அது இப்போ இந்த மாதம் கிடைக்க போதும். பல வழியில கிடைக்கும். பல திறமைகள் நீங்க வெளிப்படுத்துவீங்க. உங்களுக்கு வீரத்தை விட விவேகம் தான் முக்கியம். நல்லா பிளான் பண்ணுவீங்க, கரெக்டாக திட்டம் போடுவீங்க, அதில் வெற்றியும் பெறுவீங்க. அதெல்லாமே இப்போ இந்த மாதம் நடக்கும். அது இல்லாமல் தந்தை வழி மூலியமா பிரச்சனை, அவருக்கு உடம்பு சரியாமல் போகும், அவர் பார்த்துக்கணும். இல்லைன்னா தந்தை வழி உறவு மூலியமா பிரச்சனை வரும், இதெல்லாம் கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். சொத்து பத்தில் பிரிக்கிறதுல கவனமாக இருக்கணும். எல்லாமே கவனமாக இருந்து வரணும். இல்லைன்னா உங்களுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வரும். வம்பு வழக்குகள் வந்து சேரும். ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்த கணவன் மனைவி தொடர்புலையும் கொஞ்சம் பிரச்சனை வந்து போகும். ஒரு சின்ன சண்டை பெருசாகிடும். அது மாதிரி ஆக விடக்கூடாது. கவனமாக இருந்து நீங்கள் அதுலேருந்து வெளியே வந்துடணும். இதே தான் பங்காளிகள் கூட்டாளிகளுக்கும் அப்படியே தான். அதுக்கப்புறம் சரியாயிடும். நிறைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றலாம். மறந்துருக்கலாம், அதெல்லாமே இப்போ ஞாபகத்துக்கு வரும். அது மாதிரி பண்ணுவீங்க. குலதெய்வம், இஷ்ட தெய்வம், இல்லை வீட்டு பக்கத்தில் ஒரு கோயிலுக்கு வேண்டியிருப்பீங்க, இது முடிஞ்சதுன்னா நான் கண்டிப்பாக இதை செய்கிறேன், அதெல்லாம் பண்ணிட்டு வந்துடலாம். ஞாபகம் வந்துடும், பண்ணிடுவீங்க, முடிச்சிருவீங்க, எல்லாமே நடக்கும். தொடர்ந்த இறை வழிபாடு ஏற்றம் தரும். தொடர் தியானம் நன்மை தரும். அதிகாலையில் எழுந்து தியானம் பண்ணலாம். உங்கள் குலதெய்வ இஷ்ட தெய்வம், பெரும்பாலும் குருவை நீங்கள் வைத்து வழிபடுறது. குருவருள் இல்லையே திருவருள் இல்லை. அப்போ குருவை வச்சு வணங்குறது ரொம்ப விசேஷம். குரு வழிபாடு வந்து வியாழக்கிழமையில ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. முருகர் வழிபாடும் வியாழக்கிழமையில ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. முருகர்லேயே நீங்கள் தந்தைக்கு உபதேசம் பண்ண அந்த சோமநாத சுவாமி வழிபடலாம். தாயுமானவர்ன்ற ஒரு அவதார இறை சக்தி இருக்கு, அவரை வழிபடலாம். அது இல்லாமல் குரு தட்சிணாமூர்த்தி வழிபடலாம், தத்தாத்திரை வழிபடலாம், இப்படிப்பட்ட தெய்வங்களை வழிபடலாம். இது வியாழக்கிழமையா இருக்கலாம், பௌர்ணமியா இருக்கலாம், அமாவாசையா இருக்கலாம். ஜீவசமாதி தரிசனம் உங்களுக்கு ரொம்ப ஏற்றம் தரும். ஏன்னா உங்களுக்கு அடிக்கடி அந்த தோல்வியை கண்டு பயப்படுவீங்க, வெற்றின்ற ஒரு குறிக்கோளோட தான் இருப்பீங்க. நிறைய ஆசைகள் இருக்கும், அது நடக்கலாம் மனசு சோர்ந்து போடுவீங்க, தோண்டு விடுவீர்கள். அப்போ உங்களுக்கெல்லாம் அந்த டானிக் மாதிரி கிடைக்கக்கூடிய தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், விடாமுயற்சி எல்லாமே அந்த ஜீவசமாதி தரிசனம் தான் உங்களுக்கு கொடுக்கும். அப்போ ஜீவசமாதி தரிசனம் இங்கே ஈடுபட்டு வரணும். வியாழக்கிழமையில, பௌர்ணமியில, அமாவாசையில போய் வழிபட்டு வந்தால் ரொம்ப நல்லது. செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும் பொழுது வறுமையில் வாழ்ற குழந்தைங்களுக்கு தான தர்மம் பண்ணலாம். அவங்களுக்கு கல்வி வளர்ச்சியாக இருக்கலாம், சாப்பாட்டுக்கு இல்லாமல் இருப்பாங்க, அதுக்கு உதவி பண்ணலாம். உங்களால் முடியலாம் கூட்டு முயற்சியால் பண்ணலாம். இது மாதிரிலாம் செய்யலாம். ஏதோ ஒரு வகையில் பண்ணலாம். உங்கள் பங்கு அதில் இருக்கணும். அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும். அது இல்லாமல் மறைமுக எதிரிகள் மூலியமாகவும் தொல்லைகள் வந்து போகும். அது நிரந்தரமாக இருக்காது, கொஞ்ச நேரம் வரும், போயிடும், சரியா இருக்கும். இது மாதிரிலாம் ஆகிடும். பெரும்பாலும் குருவின் ஆலோசனை கேட்டு நன்றது பண்றது நல்லது. குருவா இருப்பாங்க எல்லாருக்குமே அந்த மாதிரி ஒரு ஃபேமிலியில இருப்பாங்க. அவங்க ஒரு வெல்விஷராக சொல்லலாம், வயசுல பெரியவங்களா இருக்கலாம். அவங்க அடிக்கடி சொல்லிட்டு இருப்பாங்க, அது கேட்கறது நல்லது. அப்போ கண்டிப்பா உங்களுக்கு நன்மை நடக்கும். சரியான நேரத்தில் சொல்லுவாங்க, சரியானபடி உங்களுக்கு நல்லபடியாக நடத்துருவோம்.
இது இல்லாமல் அடிக்கடி நீங்கள் பயணம் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. வெளியூர் வெளிநாட்டு தொடர்பு கண்டிப்பாக ஏற்படும். உங்களுக்கு நீர்நிலை அருகில் உள்ள ஆலயங்களை சென்று வழிபடலாம். அது முருகர் ஆலயமாக இருக்கலாம், சிவபெருமான் ஆலயமாக இருக்கலாம், குரு கடாட்சத்து பெற்ற ஆலயமாக இருக்கலாம். மகான்கள், குருமார்கள், சித்தர்கள், ஞானிகள், இது மாதிரி உள்ளவங்களெல்லாம் வழிபடலாம். அது நீர்நிலைகள் அருகில் உள்ளதாக இருக்கும். அப்போ ரொம்ப விசேஷம். அந்த நீர்நிலை உள்ள ஜீவராசிகளுக்கும் உணவு கொடுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரோம். கடைசியாக இந்த மீனராசிக்காரர்களுக்கு இரண்டு வித நன்மைகள் இந்த மாதத்தில் ஏற்படும். ஒன்று பணவரவு, ஒன்று உறவோ நட்பு மூலியமான நல்ல தக்க சமயம் கிடைக்கக்கூடிய ஒரு உதவி. இந்த ரெண்டுமே கிடைக்கும். அதில் சந்தோஷப்படுவீங்கன்னு சொல்லி இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு பார்க்கும்போது கண்டிப்பாக எல்லா வகையிலுமே உங்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.